பெரிய காசோலைகள் நிறைந்த முழுமையான புத்தகத்தை அவரிடத்து கீழாக அவருடைய பெயரை கையெழுத்திட்டு, இதோ இருக்கிறது என் மகனே, உனக்கு என்ன தேவையா இருந்தாலும் நீ அதை பெற்றுக்கொள்ளலாம் என்கிறார். ஆமென். அதை நிரப்ப நீங்கள் பயப்பட வேண்டாம். அதை நிரப்பி உள்ளே கொடுத்து கர்த்தாவே உமக்கு நன்றி என்று கூறுங்கள். அல்லேலூயா. அது நிறைவேறுதலுக்கு வரும். மார்க் 11:24. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும் போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். காசோலைகளில் கையெழுத்திட்டு கர்த்தாவே எனக்கு சுகம் தேவையா இருக்கிறது என்று கூறுங்கள். அதை கிழித்தெடுத்து அங்கே நீர் இருக்கிறீர் கர்த்தாவே, சுகத்துக்காக இயேசுவின் நாமத்தில் நான் கேட்கிறேன் என்று கூறுங்கள். கர்த்தாவே உமக்கு நன்றி என்று கூறி தொடர்ந்து நடந்து செல்லுங்கள். சுகத்திற்காக விசுவாசியுங்கள். அந்த காகங்கள் எலியாவுக்கு ஆகாரத்தை கீழே கொண்டு வந்தது போல அது நேராக திரும்பி வருகிறது. அதோ அது இருக்கிறது.